அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் நம்ம வைணவ கோவில்களில் ஆடிப்பூர திருவிழா எப்படி நடைபெற்றது அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ சைவ திருக்கோவில்களை இது எப்படி கொண்டாடுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சைவ திருக்கோவில்கள் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா அம்பாளுக்கு இது மிகவும் முக்கியமான விசேஷமான ஒரு நிகழ்ச்சியாகும். இதை பெரும்பாலும் அவங்க எப்படி அழைக்கிறாங்கன்னா வளைகாப்பு அப்படிங்கிற ஒரு வார்த்தையினால அதை அழைக்கிறாங்க. அம்பாளுக்கு விசேஷமான அலங்காரங்கள் செய்யப்பட்டு அம்பாளுக்கு வளையல் சாத்தி இதை வளைகாப்பு என்ற திருவிழாவாக கொண்டாடுவார்கள். உலகத்தையே ஈன்றெடுத்த ஜெகன்மாதாவுக்கு நாம் இதை செய்யும் போது எவ்வளவு சந்தோஷம் ஏற்படும். அதை மூணு நாள் கொண்டாடுவாங்க வளையல் திருவிழாவா. இந்த திருவிழா முடிந்த உடனே அந்த வளையல்களை அங்கே வந்திருக்கக்கூடிய பெண்மணி பக்தர்களுக்கும் மற்றும் கேட்கின்றவர்களுக்கும் வளையல்களை அவர்கள் பிரசாதமாக தருவார்கள். இது வந்து ரொம்ப சிறப்பாக நடைபெறும். அதாவது காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி மற்றும் மாரியம்மன் மாரியம்மன் திருக்கோயில்கள் எல்லா இடத்துலையுமே இந்த ஆடிப்பூரத்தினுடைய நேரத்தில் அவர்கள் செய்வது அப்படிங்கிறது இந்த விழா மிகவும் மனமாக ஈடுபட்டு அவர்கள் செய்கின்ற ஒரு விழாவாகும். இந்த மாதிரி ஒரு நல்ல ஆடிப்பூர நாளில் திருமணம் நடைபெறுவதற்காகவும் குழந்தை வரம் வேண்டியும் நிறைய பெண்கள் இந்த இடத்தில் பிரார்த்தனை செய்வார்கள். அவர்கள் செய்கின்ற பிரார்த்தனைகள் அம்பாள் ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு அருள் புரிவதாக சொல்லப்படுகிறது.
ஆடிப்பூரம் எங்கள் கோயிலில் வரோம், ஏழாம் தேதி வர்றது.
ஆ
இதுமாரி வளையல் எல்லோரும் வந்து எல்லா டிவோட்டீஸும் எங்களுக்கு வாங்கி தருவாங்க. அதை வந்து நாங்கள் எல்லோரும் கட்டி அன்றைக்கி அம்பாளுக்கு, காமாட்சி அம்பாளுக்கு நாங்கள் சாத்துவோம். அது வந்து ஒரு பதினஞ்சாயிரம் இருபது இருபதாயிரம் வளையல் வரும். அத்தனை பேரும் டிவோட்டீஸ் அத்தனை பேரும் வாங்கி தருவா. அது அம்பாளுக்கு நாங்கள் எல்லாத்தையுமே எல்லோரும் எல்லா லேடிஸும் சேர்ந்து கட்டி சாத்துவோம்.
ம்.
அது அவள் வேண்டுதல் வந்து திருமணத்துக்கும் குழந்தை பேருக்கும் எல்லாத்துக்கும் அவள் அவள் மனசுக்கு ஏற்ற மாதிரி வேண்டிப்பா. அது இங்கே நல்லபடியாக நடக்கிறது. எல்லோரும் வந்து நிறையா லேடிஸ் வந்து அன்றைக்கி கலந்துப்பா.
இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான நிகழ்வு அது என்னன்னு கேட்டிங்கன்னா ஆடி தபசு. அதாவது சிவன் பெரியவரா இல்லை விஷ்ணு பெரியவரா இந்த கேள்வி பார்வதி தேவி கிட்ட வந்து சேர்ந்தது. உடனே பார்வதி தேவி என்ன பண்றா, நேர சிவபெருமான் கிட்ட போய், பெருமானே சிவன் பெரியவரா விஷ்ணு பெரியவரா என்று கேட்குறாங்க. எனக்கு இந்த கேள்விக்கு எப்படி பதில் சொல்றதுனே தெரியல, தயவு செஞ்சு இதை எப்படி அவங்களுக்கு விளக்கி சொல்லணும் அப்படிங்கிறத நீங்கள் எனக்கு சொல்றீங்களா அப்படின்னு சிவபெருமானை பார்த்து பார்வதி கேட்கிறார். உடனே அவர் சிவபெருமான் சொல்றார், அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு, அதை பற்றிய விவரம் தெரியணும்னா நீ சிவனாகிய என்ன நினைத்து தபஸ் செய்யணும். நீ செய்ய போற தபசனுடைய முடிவில் நான் உன்னை சந்தித்து அங்க வந்து இதை பற்றிய விவரங்களை உனக்கும் உலகத்திற்கும் எடுத்து உரைப்பேன் அப்படின்னு சொல்லி பார்வதி தேவி கிட்ட சிவபெருமான் சொல்றாரு. உடனே பார்வதி தேவியும் சரி, நான் இதை எந்த இடத்துல தபஸ் பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு சிவபெருமான் சொல்றாரு, புன்னை மரங்கள் புன்னை வனங்கள் நிரம்பிய ஊர் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல நீ போய் என்னை நினைத்து நீ தபஸ் பண்ண வேண்டும் அப்படின்னார். புன்னை வனங்கள் நிறைந்த ஊர் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள சங்கரன் கோவில் அப்படிங்கிற ஊர்ல தான் அந்த புன்னை வனங்கள் நிறைந்த ஊர், புன்னை மரங்கள் நிறைந்த ஊர். ஆகவே அந்த ஊரை தேர்ந்தெடுத்து பார்வதியாகப்பட்டவள் நேர சங்கரன் கோவிலுக்கு வர வந்த அந்த புன்னை வனத்துல முனிவர்கள் பல பேர் அங்க விருட்சங்களாக மாறி புன்னை மரங்களாக காட்சி அளிக்கிறார்கள். அந்த நேரத்துல அம்பாள் தபஸ் பண்ண ஆரம்பிக்கிறார். எப்பேற்பட்ட தபசு தெரியுமா? சாதாரண தபசு இல்லை. ஊசியின் மேல நின்று அம்பாள் சிவபெருமானை நினைத்து தபஸ் செய்கின்றாள். அப்பேற்பட்ட ஒரு தபசு செய்து அது நிறைவடையக்கூடிய காலகட்டத்துல பெருமான் அவள் முன் தோன்றி அங்கே அதை பற்றி விளக்கம் தருகிறார். பார்வதி தேவி, நீ என்ன அன்னைக்கு கேட்ட கேள்விக்கு இன்னைக்கு நான் பதில் சொல்றேன். சிவன் வேறு அம்சம், விஷ்ணு வேறு அம்சம் இல்லைம்மா. நாங்கள் ரெண்டு பேருமே ஒன்றுதான். இது தேவையில்லாத ஒரு மனக்குழப்பம் மக்களுக்கு வருகின்றது. ஆனால் அதை உலகுக்கு உணர்த்துவதற்காகவே உன்னை நான் தபம் செய்ய சொன்னேன். இந்த ஸ்தலத்துல, அதாவது சங்கரன் கோவில் ஸ்தலத்துல உள்ளே இருக்கப்பட்ட இந்த ஆலயத்துல இருக்கக்கூடிய இறைவனுக்கு பெயர் சங்கர நாராயண பெருமாள் என்று சொல்வார்கள். அதாவது சிவனும் விஷ்ணுவும் சேர்ந்த அம்சமாக கருதப்படுகின்றது. இந்த இடத்தில் கோமதியாக நீ இங்கே இருப்பதால் கோமதி உடனுறை சங்கர நாராயண பெருமாள் கோவில் என்று சொல்வார்கள். ஆகவே இது மிகவும் ஒரு புகழ்பெற்ற ஸ்தலமாக விளங்கும். இந்த ஸ்தலத்துல இன்னொரு முக்கியமான அம்சம் என்னன்னு கேட்டேன்னா, இங்கு இருக்கக்கூடிய மண்கள், அந்த மண்ணை எடுத்து இவங்க நெற்றியில பூசிக்கிட்டாங்கன்னா அதுவே மருந்தாகவும் பயன்படுகின்றது. அதனாலதான் நிறைய பேர் இந்த ஊர்ல வந்து அம்பாள்கிட்ட வேண்டிட்டு இந்த கோயிலில் இருக்கக்கூடிய புத்து மண்ணை எடுத்து தடவிப்பாங்க. யார் யாருக்கெல்லாம் எந்த விதமான ரோகங்கள் இருக்கோ அவைகளெல்லாம் தீர்க்கப்படுகின்றன என்று இங்கே உள்ள மக்கள் சொல்கிறார்கள், கண்ணால பார்க்குறாங்க. இந்த ஆடித்தபசு காலத்துல நம்ம சங்கரன் கோயிலுக்குள்ள நுழையவே முடியாதுங்க. ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு தேர் திருவிழா, ஒரு கூட்டம், மக்கள் அம்பாளை நோக்கி சாரை சரியாக தரிசனம் பண்ணி வர்றார்கள். அந்த நேரத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் கண்ணுக்கு மிகவும் என்ஜாயபிளாக இருக்கும். சும்மா சொன்னால் போகிறது, அது வந்து பார்க்கும் பொழுது தான் நம்ம எல்லாருக்கும் அந்த அனுபவம் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடிய பூஜைகளால் அம்பாள் ரொம்பவும் சந்தோஷப்பட்டு கேட்ட வரங்களை அனைவருக்கும் தருவாள். ஆகவே அனைவரும் அம்பிகை தொழுவோம், நலங்கள் பெறுவோம். வாழ்க வளர்க. அனைவருக்கும் வணக்கம். நன்றிகள்.